ஆச்சி சமையலில் வீட்டிலையே ஆடிக்கூழ் மாவு, சுக்கு பனங்கள் கண்டு சேர்த்த பால் மிக்ஸ், கொள்ளு முருங்கைக்கீரை சேர்த்த பருப்பு பொடி இதெல்லாமே செஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம். கறிவடகம், கிள்ளு வத்தல், சத்து மாவு இதெல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது எல்லாத்துக்கும் எடுத்துக்கிற மாதிரி ப்ரோட்டீன் ரிச் தோசை, அதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த தோசை செய்யறதுக்கு நூறு கிராம் கருப்பு கொண்டக்கடலை, நூறு கிராம் சிகப்பு தட்டைப்பயிறு, ஐம்பது கிராம் உளுந்து, நூறு கிராம் இட்லி அரிசி, இது எல்லாத்தையுமே நான் இந்த உலக்கில் தான் அளந்து எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊறட்டும். ஊற வச்சது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ ஒன்று ஒன்றா ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் ஊற வச்ச தண்ணியே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அதே மாதிரி தட்டைப்பயிரும் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து உளுந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக ஊற வச்சிருக்க இட்லி அரிசி சேர்த்துட்டு பாதி தேங்காவை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு பவுலில் சேர்த்துடலாம். இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். அடை தோசைக்கு மாவு எந்த பதத்தில் அரைப்போமோ அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் போல் இருக்கட்டும். அடுத்து சட்னி ரெடி பண்ணிடலாம். ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பழுத்த தக்காளி, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஆறு வரமிளகாய். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இந்த சட்னியோட சேர்த்துக்கலாம். புளிக்காத அந்த தோசைக்கும் இந்த காரசாரமான சட்னிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து தோசை ஊற்றிடலாம். தோசை ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ஊத்தப்பம் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். எப்பவும் நம்ம வீட்டில் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நம்மளோட ப்ரோட்டீன் ரிச் தோசை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்பவும் நம்ம ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.